அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. வானங்களையும் பூமியையும் படைத்த நாள் முதல் அல்லாஹ்வின் பதிவேட்டில் உள்ளபடி மாதங்களின் எண்ணிக்கை அல்லாஹ்விடம் பனிரெண்டாகும். அவற்றில் நான்கு மாதங்கள் புனிதமானவை. ஹிஜ்ரி ஆண்டு கணக்கில் முதல் மாதமாகிய முஹர்ரம் மாதமும் புனிதமிக்க நான்கு மாதங்களில் ஒன்றாகும். புனிதமிக்க முஹர்ரம் மாதத்தில் நோற்கின்ற நோன்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சிறப்பித்து கூறியுள்ளார்கள். அபுஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கடமையான தொழுகைகளுக்கு அடுத்தபடியாக சிறந்த தொழுகை எது? ரமலான் நோன்பிற்கு அடுத்தபடியாக சிறந்த நோன்பு எது என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி அவர்கள், கடமையான தொழுகைகளுக்கு அடுத்தபடியாக சிறப்புக்குரியது இரவின் நடுப்பகுதியிலிருந்து எழுந்து தொழுகின்ற தொழுகையாகும். ரமலான் நோன்பிற்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்பிற்குரிய நோன்பு அல்லாஹுடைய மாதமாகிய முஹர்ரம் மாதத்தின் நோன்பாகும் என்று கூறினார்கள். அல்லாஹுடைய மாதமாகிய புனிதமிக்க முஹர்ரம் மாதத்தில் நோற்கின்ற நோன்புதான் முஹர்ரம் பத்தாவது நாள் நோற்கின்ற ஆசுரா நோன்பாகும். ஆசுரா என்ற அரபி சொல்லுக்கு தமிழில் பத்தாவது என்று பொருளாகும். முஹர்ரம் மாதம் பத்தாவது நாள் இந்த நோன்பு வைக்கப்படுவதால் இதற்கு ஆசுரா நோன்பு, அதாவது பத்தாவது நாள் நோன்பு என்று பெயர் வைக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசுரா நோன்பு நோற்பதை நமக்கு சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறார்கள். ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் மக்கள் ஆசுரா முஹர்ரம் பத்தாம் நாளில் நோன்பு நோற்று வந்தார்கள். அதுதான் காபாவுக்கு புதிய திரை போடப்படும் நாளாக இருந்தது. அல்லாஹ் ரமலானுடைய நோன்பை கடமையாக்கிய போது, யார் ஆசுராவுடைய நோன்பு நோற்க விரும்புகிறார்களோ அவர் அதை நோற்று கொள்ளட்டும், யார் அதை விட்டுவிட விரும்புகிறாரோ அவர் அதை விட்டுவிடட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அறியாமை கால குறைஷி மக்கள் ஆசுராவுடைய நாளன்று நோன்பு நோற்க கூடியவர்களாக இருந்தார்கள். ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் அந்நோன்பை நோற்றார்கள். ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நிச்சயமாக ஆசுரா நாள் அல்லாஹுடைய நாட்களில் உள்ள நாளாகும். எனவே விரும்பியவர் அந்நாளில் நோன்பு நோற்கலாம், விரும்பியவர் விட்டுவிடலாம் என கூறினார்கள். மேற்கண்ட ஹதீசுகள் ஆசுரா நோன்பு நோற்பது சிறப்பிற்குரியதும் சுன்னத்துமானதும் ஆகும் என்பதை தெளிவுபடுத்துகின்றனர். யூதர்களில் ஒருவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், அமீருல் முஃமினீனே அவர்களே, நீங்கள் உங்கள் வேதத்தில் ஓதிக்கொண்டிருக்கும் ஒரு வசனம் யூதர்களாகிய எங்கள் மீது இறங்கியிருந்தால் அந்நாளை நாங்கள் ஒரு பெருநாளாக கொண்டாடி இருப்போம் என்றார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அது எந்த வசனம் என கேட்டார்கள். அதற்கு அவர் கூறினார், இன்றைய தினம் உங்கள் மார்க்கத்தை உங்களுக்காக நிறைவு செய்து விட்டேன். எனது அருளை உங்களுக்கு முழுமைப்படுத்தி விட்டேன். இஸ்லாத்தை உங்களுக்கான வாழ்க்கை நெறியாக பொருந்தி கொண்டேன் என்ற திருவசனம்தான் அது என்று கூறினார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவ்வசனம் எந்த நாளில் எந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறங்கியது என்பதை நாங்கள் அறிவோம்.
அரஃபா பெருவெளியில் ஒரு வெள்ளிக்கிழமை தினத்தில் நின்று கொண்டிருக்கும் போதுதான் அவ்வசனம் இறங்கியது என்றார்கள். யூதர்கள் பெருநாளாக கொண்டாடியிருப்போம் என்று கருதிய அரஃபா நாளன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நோன்பு நோற்பதை வழிகாட்டியிருக்கிறார்கள். அதுபோன்று யூதர்கள் ஆசுரா நாளையும் திருவிழாவாக கொண்டாடினார்கள். ஆசுரா நாளை யூதர்கள் ஒரு பெருநாளாக கொண்டாடி வந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நாளில் நீங்களும் நோன்பு வையுங்கள் என்று கூறினார்கள். கைபர் வாசிகளான யூதர்கள் ஆசுரா நாளில் நோன்பு நோற்பவர்களாக இருந்தனர். இன்னும் அதனை பெருநாளாகவும் கொண்டாடினார்கள். ஆசுரா நாளை பெருநாளாக கொண்டாடுவது யூதர்களுடைய கலாச்சாரம் ஆகும். இத்தகைய யூதர்களுடைய கலாச்சாரம் நம்முடைய இஸ்லாமியர்களையும் பீடித்து இன்றைக்கு இஸ்லாமிய கலாச்சாரமாகவே மாறிவிட்டது. முஸ்லிம்கள் ஆசுரா நாளில் முஹர்ரம் பண்டிகை என்ற பெயரில் அதனை பெருநாளாக கொண்டாடி வருகின்றனர். அத்தகைய வழிகேடுகளை விட்டும் சமுதாயத்தவர்களை எச்சரிக்கை செய்வது அறிந்தவர்களின் மிக முக்கிய கடமையாகும். ஆசுரா நோன்பு எதற்காக நோற்கிறோம் என்பதை கூட இன்றைக்கு அதிகமான மக்கள் அறிந்திருக்கவில்லை. எதற்காக இந்த நோன்பு என்பதை பற்றி ஹதீசுகளில் தெளிவாக வந்துள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தபோது யூதர்கள் ஆசுரா நாளில் நோன்பு நோற்பதை கண்டார்கள். இது என்ன நாள் என்று கேட்டார்கள். இது மாபெரும் நாள். மூசா அலை அவர்களை இந்த நாளில்தான் அல்லாஹ் காப்பாற்றினான். ஃபிரௌனின் கூட்டத்தாரை கடலில் மூழ்கடித்தான். ஆகவே மூசா அலை அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதத்தில் இந்நோன்பை நோற்றார்கள் என்று யூதர்கள் கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் அவர்களை விட மூசாவுக்கு நெருக்கமானவன் என்று கூறிவிட்டு அந்த நாளில் நானும் நோன்பு நோற்று தம் தோழர்களுக்கும் நோன்பு நோற்கும்படி கட்டளையிட்டார்கள். நான் தான் மிக உயர்ந்த கடவுள் என்று கூறிய சர்வாதிகார அரசன் கொடியவன் ஃபிரௌன் மற்றும் அவனுடைய கூட்டத்தினர் அளிக்கப்பட்ட மகிழ்ச்சியான நாள்தான் ஆசுரா ஆகும். இதற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டுதான் ஆசுரா நோன்பு நோற்கப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான இஸ்லாமிய மக்கள் இதை கூட அறியாமல் அதை துக்க நாளாக ஏற்று இறைவனுக்கு நோற்க வேண்டிய நோன்பை ஹசனார் ஹுசைனார் நோன்பு என்ற பெயரில் அவர்களுக்காக நோற்கின்றனர். அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நோற்கப்படும் நோன்பு நிச்சயமாக இணை வைப்பு காரியம் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. எனவே இது போன்ற தவறான செயல்களை விட்டும் நாம் விலகிக் கொள்ள வேண்டும். ஆசுரா நோன்பின் சிறப்புகள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஆசுரா என்னும் இந்த நாளையும் ரமலான் என்னும் இந்த மாதத்தையும் தவிர வேறு எதனையும் ஏனையவற்றை விட சிறப்பித்து தேர்ந்தெடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்பதை நான் பார்த்ததில்லை என்று கூறினார்கள். நாம் ஒவ்வொரு நாளும் எண்ணற்ற பாவங்களை செய்கிறோம். அதனை அன்றே நாம் மறந்து விடுகின்றோம். நாம் பெரிதாக செய்த பாவங்களுக்காக மட்டும்தான் பாவ மன்னிப்பு தேடுகின்றோம். இதனால் சிறு பாவங்கள் அப்படியே கூடிக்கொண்டே வருகின்றன. இது போன்ற சிறு பாவங்களை நாம் செய்கின்ற நல்லறங்களின் மூலமும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். இப்படிப்பட்ட நல்லறங்களில் ஒன்றுதான் ஆசுரா நோன்பாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஹர்ரம் பத்தாவது நாளில் ஆசுரா நோன்பு நோற்பதை அதற்கு முந்திய ஓராண்டின் பாவத்திற்கு பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குவான் என நான் எதிர்பார்க்கிறேன் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஆசுரா நோன்பு பற்றி கேட்கப்பட்டது. அதற்கு அது கடந்த ஆண்டின் பாவத்திற்கு பரிகாரமாகும் என்றார்கள். அதேபோல் யூதர்களுக்கு மாறு செய்யும் விதமாக ஆசுரா நோன்பு என்பது பத்தாவது நாள் நோற்கின்ற நோன்பாக இருந்தாலும் யூதர்களுக்கும் அந்நாளில் நோன்பு நோற்றதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுக்கு மாற்றம் செய்யும் வகையில் ஒன்பதாவது நாளும் நோன்பு வைக்க வேண்டும் என கூறியுள்ளார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஆசுரா நாளில் தாமும் நோன்பு நோற்று நோன்பு நோற்குமாறு மக்களுக்கும் கட்டளையிட்டார்கள். அப்போது மக்கள் அது யூதர்களும் கிறிஸ்துவர்களும் கண்ணியப்படுத்தும் நாளாயிற்று என்று கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அடுத்த ஆண்டில் நாம் முஹர்ரம் ஒன்பதாவது நாளிலும் நோன்பு நோற்போம் என்று கூறினார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு வருவதற்குள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள். மற்றொரு அறிவிப்பில் அடுத்த ஆண்டு வரை நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது நாளிலும் நோன்பு நோற்பேன் என்று கூறியதாக வந்துள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்பதாவது நாள் நோன்பு நோற்காவிட்டாலும் ஒன்பதாவது நாளும் நோன்பு நோற்குமாறு கூறியிருப்பதால் நாம் ஒன்பது பத்து ஆகிய இரண்டு நாட்களும் நோன்பு நோற்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு நோன்புகளையும் நோற்று வல்ல ரஹ்மானிடம் அனைத்து பாவங்களுக்கும் மன்னிப்பு தேடியவர்களாக நம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோமாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.